தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த கனமழையால் பல இடங்களில் மின்கம்பங்கள் சாய்ந்தன. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தம்மம்பட்டி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் பல இடங்களில் மின்கம்பங்கள் உடைந்து மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. மண்மலை, பாலக்காடு, கூடமலை, வலசக்கல்பட்டி, கோனேரிப்பட்டி, கொண்டையம்பள்ளி ஆகிய பகுதிகளில் வீசிய பலத்த சூறாவளி காற்றால் பல ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த பாக்கு மரங்கள் வேரோடு சாய்ந்தன. இதனால் பல லட்சம் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்த விவசாயிகள் மரங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
பாக்கு வந்து பன்னெண்டு வருஷம் ஆச்சுங்க சார். பத்து வருஷத்துக்கு பின்னாடி தான் பாக்கு காப்பு ஆரம்பிக்குங்க சார். இப்போ பன்னெண்டு வருஷம் ஆகி இந்த வருஷம் வந்து காப்பு இப்போ பூ வச்சு கரெக்டாக பாருங்க சார், பூ வச்சு பிஞ்சு வைக்கிற பருவம் சார். இந்த தடவை எங்களுக்கு இழப்புங்கிறது பெரிய இழப்புங்க சார். இதுக்கு இப்போ உரம் வச்சு எல்லாம் வச்சு செலவு பண்ணி இப்போ காப்பு வந்து வர்ற டைமில் அந்த மாதிரி இழப்புங்கிறது எங்களுக்கு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பாக இருக்குங்க சார்.
இதேபோல் நெல்லை மாவட்டம் தென்காசி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் தென்காசி, சுந்தரபாண்டியபுரம், வி கே புதூர், ஆயக்குடி, கீழப்பாவூர், செங்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மின்கம்பங்கள் சாய்ந்ததால் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டது. சூறாவளி காற்று வீசியதால் பல இடங்களில் தென்னை, வாழை மரங்கள் சாய்ந்தன. சேதமடைந்த பகுதிகளில் சீரமைப்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மதுரை மாவட்டம் மேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையால் பல ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்கள் ஒடிந்து சேதமடைந்தன. வெள்ளலூர், குறிச்சிப்பட்டி, முருகன்பட்டி, உரங்கான்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிடப்பட்டிருந்த வாழை மரங்கள் சாய்ந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர். முறிந்த மரங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்குமாறு அரசிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஏற்கனவே கஜா புயலால் பாதித்த மேலூர் விவசாயிகளுக்கு தற்போது பெய்த கனமழை மீண்டும் வேதனையை தந்துள்ளது.
எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ தான் கஜா புயலில் வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சு போன வருஷமே போட்டிருந்த வலையெல்லாம் ரொம்ப சேதமாயிருச்சு. மறு வருஷமும் இதே மாதிரி தான் இருக்குது. கரும்பு விவசாயிகளுக்கு இன்னும் மில்லுகள்ல இருந்து காசுகள் வந்து சேருதில்லை. விவசாயம் வந்து அருகி போய்கிட்டு இருக்க நேரத்தில் ஒன்று ரெண்டு விவசாயம் பண்ணுற எங்களை மாதிரி ஆளுகளுக்கும் இது வந்து மிகுந்த சிரமத்துக்கு உண்டாங்கி விவசாயத்தை விட்டு வெளியேறது மாதிரியான எல்லா வகையான ஏற்பாடுகளும் இது நடந்துட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. இயற்கையும் ஒத்து வரல, அரசுகளும் சரியான நடவடிக்கை எடுக்கலை. இந்த மாதிரி இந்த பாதிப்புகளுக்கு வந்து அரசு தகுந்த நடவடிக்கை எடுத்து வந்து எங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.